தமிழக பாஜகவின் மாநில தலைவராக செயல்பட்டு வந்தவர் அண்ணாமலை. தமிழகத்தில் பாஜக அதிமுக கூட்டணி அமைவதற்காக அவர் தலைவர் பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்டார். இதையடுத்து பாஜகவின் புதிய மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் செயல்பட்டு வருகிறார். வேகமாக வளர்ச்சியடைந்து வந்ததாகவும், ஆனால் கட்சி மேலிடம் அண்ணாமலைக்கு உரிய அங்கீகாரம் வழங்கவில்லை என்றும் அவரது ஆதரவாளர்கள் குமுறி வருகின்றனர். இந்நிலையில்தான் தற்போது புதிய தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது அண்ணாமலைக்கு தமிழக பாஜகவில் புதிய பொறுப்பு வழங்கப்பட உள்ளது. அதன்படி தமிழக பாஜக சக்தி கேந்திராவின் தலைவர் அல்லது தலைமை பொறுப்பாளர் பதவியை பாஜக வழங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பிப்ரவரி 14ஆம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சேலத்துக்கு வருகை தரவுள்ள நிலையில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. பாஜகவில் சக்தி கேந்திரா என்பது மிகவும் முக்கியமானதாக உள்ளது. சக்தி கேந்திரா என்பது தேர்தல் பணிகளை மேற்கொள்ளும் அமைப்பாகும். குறிப்பாக வாக்குச்சாவடிகளை பலப்படுத்தும் பணியை மையப்படுத்தி செயல்படும். தமிழகம் முழுவதும் இருக்கும் வாக்குச்சாவடிகளை ஒருங்கிணைக்கும் பணியை இந்த சக்தி கேந்திரா செய்யும். தமிழக பாஜகவில் மாநில, மாவட்ட, மண்டல நிர்வாகிகளுக்கு கீழ் ஓட்டுச்சாவடிகளில் கிளை அமைப்பு நிர்வாகிகள் உள்ளனர். இதில் 3 வாக்குச்சாவடிகளுக்கு ஒருவர் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இப்படி 3 வாக்குச்சாவடிகளுக்கான பொறுப்பாளராக இருப்பவர்தான் சக்தி கேந்திரா பொறுப்பாளர் என்று அழைக்கப்படுகிறார். இவர்களின் பணி தங்களுக்கு கீழ் உள்ள வாக்குச்சாவடிகளின் பொறுப்பாளர்களை ஒருங்கிணைத்து மக்களை அதிகளவில் தேர்தலில் வாக்களிக்க வைக்க வேண்டும். இதனால்தான் பாஜகவில் சக்தி கேந்திரா பொறுப்பாளர் பதவி முக்கியமான ஒன்றாக உள்ளது. தமிழக பாஜகவில் மொத்தம் 25,000 பேர் வரை சக்தி கேந்திரா பொறுப்பாளர் பொறுப்பில் உள்ளதாக கூறப்படுகிறது. தற்போது மாநில சக்தி கேந்திரா தலைவர் அல்லது தலைமை பொறுப்பாளர் பதவி அண்ணாமலைக்கு கிடைக்கும் பட்சத்தில் அவர் சக்தி கேந்திரா பிரிவில் பணியாற்றும் 25,000 பேரை கண்காணித்து ஆலோசனைகளை வழங்குவார் என்பது குறிப்பிடத்தக்கது.